அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Porkalam. நாளை ஏப்ரல் பதினேழாம் தேதி அயோத்தியில் ராமநவமி கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. அன்று அறிவியலும் ஆன்மீகமும் இணையும் ஒரு அற்புதமான நிகழ்வை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீராமர் அவதரித்த அயோத்தி ராம ஜென்ம பூமியில் இந்த ஆண்டு முதல் முறையாக ராம நவமி விழா ஏப்ரல் பதினேழாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இந்த நாளில் அயோத்தி ராமருக்கு ஒன்று பதினொன்று நூற்றி பதினொன்று கிலோ லட்டு படைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே அயோத்திக்கு வரும் பக்தர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் ராம நவமி அன்று அற்புத நிகழ்வு ஒன்றும் அயோத்தி ராமர் கோயிலில் நடைபெற உள்ளது. இதை காண்பதற்காக லட்சக்கணக்கில் மக்கள் அயோத்தியில் திரள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராம நவமி அன்று சில நிமிடங்கள் மட்டுமே நடக்கும் இந்த அற்புத நிகழ்வு டிவியில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட உள்ளது. பக்தர்கள் யாவரும் அயோத்திக்கு வந்து கூட்ட நெரிசலை ஏற்படுத்த வேண்டாம் என அயோத்தி ராமர் கோவில் நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளது. பக்தர்கள் அனைவரும் தங்கள் அருகிலுள்ள ராமர் கோயில்களிலேயே தரிசனம் செய்து ராமரை வழிபட்டு ராமரின் தெய்வீக அருளை பெறுமாறு கோவில் நிர்வாகம் பக்தர்களை கேட்டுக்கொண்டுள்ளது. அயோத்தியில் ராமநவமி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் ஒன்பதாம் நாள் நவமி திதியில் ராமபிரானின் அவதார தினமான ராமநவமி விழா கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு ராமநவமி விழா ஏப்ரல் பதினேழாம் தேதி கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த ஆண்டு அயோத்தியில் புதிதாக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள ராமர் கோயிலில் முதல் முறையாக ராமநவமி விழா கொண்டாடப்பட உள்ளது. மிக பிரம்மாண்டமாக இந்த விழாவை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் அயோத்தியில் கோலாகலமாக நடந்து வருகிறது. ராமநவமியை கொண்டாட அயோத்தி மக்களும் நாட்டின் பிற பகுதிகளில் உள்ள ராம பக்தர்களும் தயாராகி வருகிறார்கள். அயோத்தியில் நடக்கவிருக்கும் அற்புத நிகழ்வு. அயோத்தி ராமர் கோவிலில் ராம நவமி விழா கொண்டாடப்பட உள்ளது என்பது மிகப்பெரிய விஷயமில்லை. ஆனால் இந்த நாளில் சூரிய குலத்தில் ராமர் அவதரித்த பகல் பன்னிரண்டு மணிக்கு அயோத்தி ராமர் கோவில் கருவறையில் அமைக்கப்பட்டுள்ள ராமர் சிலையின் நெற்றியில் சரியாக நான்கு நிமிடங்கள் சூரிய ஒளிப்பட்டு ராமரின் திருமுகம் தங்கம் போல் ஜொலிக்கும் அற்புத நிகழ்வு நடக்க உள்ளது.
இதற்கு சூரிய திலகம் என்றும் சூரிய அபிஷேகம் என்றும் பெயரிட்டு சொல்லப்படுகிறது. இது வருடத்திற்கு ஒரு முறை, அதுவும் ராம நவமி நாள் அன்று மட்டுமே நடக்கும் வகையில் அயோத்தி ராமர் சிலை அமைக்கப்பட்டுள்ள விஷயம் பலருக்கும் தெரியாது. இந்த அற்புதமான நிகழ்வினை மீண்டும் காண இன்னும் ஓராண்டு காத்திருக்க வேண்டும். ராமரின் நெற்றியில் சூரிய ஒளி. அயோத்தி ராமர் கோவில் புரோகிதர்களும் அறிவியல் ஆராய்ச்சியாளர்களும் இணைந்து ஆலோசித்து அதிநவீன லென்ஸ் மற்றும் கண்ணாடி தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி செய்துள்ளனர். ராம நவமியன்று சரியாக ராமரின் நெற்றியில் சூரிய ஒளிப்படும் நிகழ்வு குறித்து தலைமை விஞ்ஞானி தரம் ராஜு கூறுகையில், ராம நவமியன்று மட்டும் பகல் வேளையில் தொடர்ச்சியாக நான்கு நிமிடங்கள் சூரிய ஒளி ராமரின் நெற்றி மீது படும்படி வடிவமைத்துள்ளோம். சூரிய பாதையை கண்காணிக்கும் கொள்கைகளில் அடிப்படையில் செயல்படும் வகையில் இந்த தொழில்நுட்ப கருவி உருவாக்கப்பட்டுள்ளது. லென்ஸ் மற்றும் பிரதிபலிக்கும் கண்ணாடிகள் ராமர் கோவில் கர்ப்ப கிரகம் அமைந்துள்ள மூன்றாவது தளத்தில் ராமர் சிலையில் நெற்றியில் சூரிய கதிர்களை நேராக பட வைக்கும் வக நேராக பட வைக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது என்றார். அறிவியலும் ஆன்மீகமும் இணையும் நேரம். இது பற்றி ராமர் கோவில் ட்ரஸ்ட் பொதுச் செயலாளர் சம்பத்ராய் கூறுகையில், ஸ்ரீராமர் சூரிய குலத்தில் தோன்றியவர். அவரது பிறந்த நாளை இதைவிட எப்படி சிறப்பாக கொண்டாடிவிட முடியும்? சூரிய திலகத்துடன் அவரது பிறந்த நாளை கொண்டாடுவதற்காகத்தான் இம்முறைப்படி வடிவமைத்தோம். இது அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்றிணையும் தருணம். மிக நுட்பமான மிக நுட்பமான பொறியியல் திறன், ஆப்டிக்கல் சயின்ஸ் ஆகியவற்றை பயன்படுத்தி இதை செய்துள்ளோம். இது சொர்க்கத்திற்கும் பூமிக்கும் இடையே உள்ள தெய்வீக இணைப்பின் அடையாளமாக செய்யப்பட்டுள்ளது என்றார். இந்த ஒட்டுமொத்த தொழில்நுட்பத்திற்கும் இரும்போ பேட்டரியோ பயன்படுத்தவில்லை என்பதுதான் கூடுதல் ஆச்சரியம். அயோத்தி ராமர் கோயில் கட்டுவதற்கும் துளி அளவு கூட இரும்பு பயன்படுத்தவே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ராம அபிஷேகம். சூரிய பகவான் தன்னுடைய கதிர்களால் ராமருக்கு அபிஷேகம் செய்யும் சூரிய அபிஷேக நிகழ்வின் சோதனை ஓட்டம் ஏற்கனவே பார்க்கப்பட்டு விட்டது. முதல் இரண்டு நிமிடங்கள் முழுவதுமாக சூரிய ஒளி ராமர் சிலையின் நெற்றியில் படும் வகையிலும், அடுத்த இரண்டரை நிமிடங்கள் பகுதியளவிற்கு மட்டும் சூரிய ஒளி ராமரின் மீது படும் வகையில் இது செய்யப்பட்டுள்ளது. இந்த அற்புதமான சூரிய அபிஷேக நிகழ்வு ராம நவமி அன்று தூர்தர்ஷன் வழியாக நேரடி ஒளிபரப்பு செய்ய ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது. இதை உலகம் முழுவதும் உள்ள பக்தர்கள் கண்டு தரிசிக்க முடியும். அயோத்தி ராமர் கோவிலின் அமைப்பு. இந்த சூரிய அபிஷேக நிகழ்விற்காக இரண்டு கண்ணாடிகள் கோயிலின் தரைதளத்திலும், மூன்று லென்சுகள் மற்றும் இரண்டு கண்ணாடிகள் கோயிலின் மேல் தளத்திலும் அமைக்கப்பட்டுள்ளன. ராமர் கோவிலின் தரைதளம் ஏற்கனவே பக்தர்கள் பார்வைக்காக திறக்கப்பட்டு விட்டது. முதல் தளத்தில் இரண்டு கட்டுமான வேலைகள் நடந்து வருகின்றன. சூரியனின் கதிர்கள் ராம நவமி அன்று நேரடியாக கர்ப்ப கிரகத்தில் விழும் தொழில்நுட்ப முறைகள் கையாண்டு சூரியனின் பாதையை கணக்கிட்டு அதற்கு ஏற்ற வகையிலேயே அயோத்தி ராமர் கோயிலின் கர்ப்ப கிரகம் அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஒடிசாவின் கோனார் சூரியனார் கோயிலை போன்றே இதுவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பதிவின் மூலம் அயோத்தியில் புதன்கிழமையன்று ஏப்ரல் பதினேழாம் தேதி நடைபெறவுள்ள ஸ்ரீராம நவமி கொண்டாட்டத்தை பற்றி நாம் விரிவாக தெரிந்து கொண்டோம். அறிவியலும் ஆன்மீகமும் இணையும் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை பற்றியும் நாம் அறிந்து கொண்டோம். அதாவது ராமர் அவதரித்த பகல் பன்னிரண்டு மணிக்கு ராமரின் நெற்றியில் சூரிய ஒளி திலகமிடும் நான்கு நிமிட நிகழ்வை பற்றியும், இந்த சூரிய அபிஷேக நிகழ்வு ராம நவமி என்று தூர்தர்ஷன் நேரடியாக ஒளிபரப்பும் என்பதை பற்றியும், இந்த நிகழ்ச்சியை உலகத்தில் உள்ள அனைத்து பக்தர்களும் கண்டு தரிசிக்க முடியும் என்பதையும் நம்ம எல்லாருமே தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொண்டோம். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை ஸ்ரீராம நவமி வாழ்த்துக்களை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.